Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே ட்ரிப்பாக நாங்கள் ஏற்காடு போகலான்னு கிளம்பி போயிட்டோம். வீட்டிலேருந்து மார்னிங் செவன் ஓ கிளாக்கே கிளம்பிட்டோம். அதனால நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சமைக்கலை. அதனால் போகிற வழியில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணோம். அதே மாதிரி மலை அடிவாரத்தில் ஹோட்டலில் நல்லா சாப்பிட்டோம். என்னென்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல், ரோஸ்ட், பூரி, அப்புறம் என் பையனுக்கு இட்லி. அவ்வளோதான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு காஃபி குடிக்கலாமேன்னு சொல்லி போனோம். நாங்கள் சாப்பிட்ட ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே காஃபி பார்னு இருந்துச்சு. அங்கே போயிருந்தோம். போனால் அந்த லொக்கேஷனே நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா நேச்சுரலாக நல்லா பயங்கரமாக நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. போயிட்டு அங்கே வந்து ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வாங்கி குடிச்சிட்டோம். நல்லா எல்லாருமே காஃபி வாங்கி குடிச்சிட்டு அங்கே ஒரு வெயிட் மிஷின் இருந்துச்சு. சரி வெயிட் செக் பண்ணலாமா, வெயிட் செக் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி வெயிட்லாம் செக் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்புனோம். போகிற வழியில் இந்த மாதிரி கடைங்கள்லாம் இருந்துச்சு. சரி அங்கே போயிட்டு நம்மளும் ஒரு மாங்காய் சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பலான்னு கிளம்புனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸ் சீட் அங்கே போயிருந்தோம். போயிட்டு அந்த வியூவெல்லாம் பார்த்துருந்தோம் பார்த்தோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு எல்லாமே ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு. நம்ம அதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. மேலே போயிட்டு நல்லா பார்த்தோம். அதை வந்து வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து நம்ம போய் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். அதை பார்த்து மு
லேக்குக்கு போயிட்டோம். லேக்கில் போயிட்டு நம்ம வந்து போட்டில் போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி போனோம். ஆனால் நாங்கள் வந்து போட்டில் போகலை. ஏன்னா பயமாக இருந்துச்சு. என் பையன் வந்து விடமாட்டான் போகணும் அப்படின்னா, அவனும் வரேன்னு அடம் பிடிப்பான். அதனால் அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் சும்மா சுற்றி மட்டும் பார்த்துட்டு அவனை விளையாட வச்சுட்டு பார்க்கில் அவன் கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். லேக்குக்கு போய் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு கோவில் விசிட் பண்ணியிருந்தோம். அதை வந்து வீடியோ எடுக்க முடியலை. அந்த கோவிலெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே ஈவினிங் மாதிரி நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. இந்த அண்ணா பூங்காவுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு கேம் சென்டர் இருந்துச்சு. சரி இதுக்குள்ளே போய் நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டோம். இங்கே வந்து நாங்கள் எவ்வளோ ருபீஸ் விளையாண்டோன்னு பார்த்தீங்கன்னா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு நாங்கள் வந்து விளையாண்டோம். இதில் வந்து நிறைய குட்டீஸ்க்கு தான் நல்லா சூப்பரான கேம்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து அதனால தான் இந்த கேம் சென்டருக்கே வந்தோம். வந்து என் பையனை வந்து நல்லா ஜாலியாக விளையாட வச்சோம். அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணான். அவனுக்காக தான் வந்ததே.
அஞ்சு மணிக்கு மேலே ஏற்காட்டில் வந்து நல்ல மழை. அவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய். நீங்கள் யாரெல்லாம் ஏற்காட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.